தமிழகம் முழுவதும் தெருநாய்கள் தொல்லையை கட்டுப்படுத்துவது குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் தலைமைச் செயலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் கார்த்திக் வழங்க கேட்போம். கார்த்திக், வணக்கம். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் யார் யாரெல்லாம் பங்கேற்கிறார்கள், விவரங்கள்?
தமிழகம் முழுவதும் நகராட்சி, மாநகராட்சி என அனைத்து இடங்களிலும் தெருநாய்களுடைய தொல்லையானது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. தெருநாய்கள் தாக்கப்பட்டு பள்ளி மாணவர்கள், முதியவர்கள் என பலர் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் தான் இது தொடர்பாக ஒரு அவசர ஆலோசனை கூட்டமானது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் நேரு மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், கால்நடைத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட மூத்த அமைச்சர்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த ஆலோசனையில் குறிப்பாக தெருநாய்கள் இதுபோன்று தாக்குதலில் ஈடுபடுவதை கட்டுப்படுத்துவதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கலாம் என்பது தொடர்பாக விரிவாக ஆலோசிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. துறை சார்ந்த செயலாளர்களும் இது தொடர்பாக பல்வேறு ஆலோசனைகளை அவர்கள் அந்த ஆலோசனை கூட்டத்தில் தெரிவிக்க இருக்கிறார்கள். மேலும் குறிப்பாக இது தெருநாய்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்வது தொடர்பாகவும், அதே நேரத்தில் ரேபிஸ் போன்ற அந்த நோய் தடுப்புக்கான அந்த முன்னெச்சரிக்கையாக தடுப்பூசிகள் செலுத்துதல் போன்ற அந்த பணிகள் மேற்கொள்ளுதல் தொடர்பாகவும், முகாம்களில் அழைத்து சென்று அந்த தெருநாய்களுக்கென்று அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய முகாம்களில் அடைத்து வைத்து அதனை பராமரிப்பது போன்ற பணிகள் தொடர்பாகவும் விரிவாக ஆலோசிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. எனவே வரக்கூடிய நாட்களில் நகராட்சி, மாநகராட்சி பகுதிகளில் தெருநாய்களுடைய தொல்லையை கட்டுப்படுத்துவதற்கு மாநகராட்சி சார்பாகவும் நகராட்சி சார்பாகவும் எது போன்ற நடவடிக்கைகளை முன்னெடுக்கலாம் என்பது தொடர்பாக விரிவாக ஆலோசிக்கப்பட்டு வருவதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது.